படிக்க வேண்டும் என்ற எண்ணம், தெய்வம் நின்று கொள்ளும் என்ற எண்ணம், தெய்வம் நின்று கொள்ளும் என்ற பழமொழி, இந்த இரண்டும் ஒரு பழமொழி எடுத்துக்காட்டுகளாக சொல்லப்படுகிறது. திருக்குறள் இரு வகையான பெயர் நிரப்பிய தொடர்களும் காணப்படுகின்றன. எச்சம் பிளஸ் பெயர் அமைப்பு கொண்டவையாக குறள் எண்பத்தி ஐந்தினையும் பெயர் நிரப்பிய தொடர் பிளஸ் நிரப்பிய இடைச்சொல் பிளஸ் பெயர் அமைப்பு கொண்டவையாக குறள் ஆயிரத்தி நூற்று தொண்ணூத்தி மூன்று மூணினையும் கூறலாம். வினை நிரப்பிய தொடர்கள். மொழியில் ஒரு சில வினைகள் தமக்குத்தாமே முழுமையானவையாக அமையாது மேலும் ஒரு துணைநிலை வாக்கியத்தை நிரப்பியமாக கொண்ட நிலையிலேயே முழுமை பெறுகின்றன. எடுத்துக்காட்டாக வா என்ற வினை முழுமையாகாது. ஆகவே கண்ணன் வந்தான் என்ற வாக்கியத்தில் உள்ள வினைக்கு நிரப்பிய தொடர்கள் தேவையில்லை. ஆனால் சொல் என்ற வினை நிரப்பிய தொடர் சொல் என்ற வினை நிரப்பிய தொடர் இன்றி முழுமை பெறாது. கண்ணன் சொன்னான் என்ற வாக்கியம் கண்ணன் என்ன சொன்னான் என்பது இன்று குறையுடைய வாக்கியமாக இருக்கின்றது. இவ்வகையான வினைகளை முழுமை பெறச் செய்பவை வினை நிரப்பிய தொடர்களே. இவை மூன்று வகையாக அமைகின்றன. அவைகளாவன துணைநிலை வாக்கியம் பிளஸ் நிரப்பிய இடைச்சொல் பிளஸ் தலைமை வாக்கியம். எடுத்துக்காட்டாக வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று என்று உரைப்பாற்று. அடுத்து இரண்டாவது துணைநிலை வாக்கியம் பிளஸ் தலைமை வாக்கியம். யாரினும் காதலாம் என்றேனா ஊடினால் யாரினும் யாரினும் என்று. மூன்றாவதாக துணைநிலை வாக்கியம் பிளஸ் நிரப்பிய இடைச்சொல் பிளஸ் பிரபல இடை வினைகள். எளிதன இல் இறப்பான் எய்துமென் ஞான்றும் ஒழியாது நிற்கும் பழி என்று சொல்லப்படுகிறது. மேற்கூற்று அயல்கூற்று. திருக்குறளில் மேற்கூற்று வாக்கியங்களில் குறள் ஆயிரத்தி முன்னூற்று பதிமூணில் மட்டுமே காணப்படுகின்றன. அயற்கூற்றானது ஏவல் வாக்கியங்களில் குறள் ஆயிரத்தி முன்னூத்தி பனிரெண்டில் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. வினை எச்ச தொடர்கள். வினை எச்ச தொடர்கள் வினை தொடரின் உள்ளடக்கி வந்த தலைமை வினை சார்ந்தது என்ப சார்ந்து நிற்பவை. எடுத்துக்காட்டாக வேலன் கதவை திறந்து உள்ளே சென்றான் என்ற வாக்கியத்தில் திறந்து என்ற வினை எச்ச தொடர் சென்றான் என்ற தலைமை வினையை சார்ந்து வந்துள்ளது. இவ்வகையினை குறள் தொண்ணூத்தி மூணிலும் குறள் நூத்தி முப்பதிலும் காணலாம். மேலும் இவ்வினையெச்ச செயல்பாடுகளை தொடரியல் செயல்பாடுகள், பொருளியல் செயல்பாடுகள் என இருவகையாக பிரிக்கலாம். தொடரியல் செயல்பாடுகள் வினை அடை, தலைமை வினை ஆகியவற்றை முதன்மையாக கொண்டு செயல்படுகின்றன. இவற்றில் வினை அடையை குறள் அறுநூத்தி நாற்பத்தி எட்டிலும் தலைமை வினையை குறள் நூற்று இருபத்தி ஒன்றிலும் காணலாம். பொருளியல் செயல்பாடுகள் வரிசை பொருள், துணை நிகழ்வு பொருள், உடன் நிகழ்வு பொருள் போன்றவற்றை முதன்மையாக கொண்டு செயல்படுகின்றன. வரிசை பொருளை குறள் நானூத்தி அறுபத்தி ஏழிலும் துணை நிகழ்வு பொருளினை குறள் நாற்பத்தி நான்கிலும் உடன் நிகழ்வு பொருளை குறள் எண்பத்தி ஒன்றிலும் காணப்படுகின்றன. வலியுறுத்தி வினையெச்ச தொடர் ஒன்றினை வலியுறுத்தி கூறுவதற்கு அன்றி அல்லாது ஆகிய வினையெச்சங்கள் ஒரு உடன்பாட்டு வாக்கியத்தையும் ஒரு எதிர்மறை வாக்கியத்தையும் இணைத்து வருகின்றன. பெயர் பிளஸ் அல்லது இணைத்து வரும் விதமாக ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயர்க்கு என்ற குறளை கூறலாம்.
நிபந்தனை எச்சம் பிளஸ் அல்லது இணைந்து வரும் இடமாக. தொழிற்சுடின் அல்லது காமுனை போல விழுச்சுடல் ஆற்றுமோ தீ என்ற குறளை இதற்கு உதாரணமாக கூறலாம். அல்லால் என்பதற்கு அதாவது அல்லால் வரும் இடமாக விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்ற ஆங்கே பசும்புல் தலை காண்பது அறிவு என்ற குறளை கூறலாம். நிபந்தனை எச்ச தொடர்கள். பொதுவாக நிபந்தனை எச்ச தொடர்கள் தலைமை வினை நிகழ்வதற்கு நிபந்தனையாக விளங்குபவை. எடுத்துக்காட்டாக மழை பெய்தால் பயிர் விளையும் என்ற வாக்கியத்தில் மழை பெய்தால்தான் பெய்தால் என்ற நிபந்தனை எச்ச தொடர் பயிர் விளையும் என்பதற்கு நிபந்தனையாக அமைந்துள்ளது. இதனாலேயே இவை நிபந்தனை தொடர்கள் எனப்படுகின்றன. செயவன் எச்ச தொடர்கள். செயவன் எச்ச தொடர்கள் தலைமை வாக்கிய வினைக்கு அடைத்தொடர்களாக வருபவை. மழை பெய்ய குளம் நிரம்பியது என்ற தொடரில் பெய்ய என்பது செயவன் எச்ச தொடராகும். திருக்குறளில் செயவன் எச்ச தொடர்கள் பெருமளவில் காணப்படுகின்றன. பகற்சொல்லில் கேளிர் பகற் பகற்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர் என்ற நூத்தி எண்பத்தி ஆறு குறள் இதற்கு ஒரு உதாரணமாக அமைகிறது. அடுத்து விருப்பு தொடர்கள். ஒரு செயலின் விளைவில் விருப்பு நிகழ்வதை குறிக்கும் தொடர்கள் விருப்பு தொடர்கள் எனப்படும். எடுத்துக்காட்டாக மழை பெய்தால் குளம் நிறையும், மழை பெய்தால் குளம் நிறையும் என்பது இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றன. இதற்கு இதற்கான விளக்கமாக இந்த மழை பெய்தால் குளம் நிறையும் என்று சொல்லக்கூடியதில் மழை பெய்தால்தான் குளம் நிறையும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். மழை பெய்தால் குளம் நிறையாது என விருப்ப தொடராக மாற்றுகையில் மழை பெய்தல் என்னும் செயல் நிகழ்ந்தாலும் அதன் விளைவான நிகழ்ச்சிக்கு விருப்பு அளிக்கப்படுகிறது, அச்செயல் நிகழாது என்று கூறப்படுகிறது. இத்தொடரை நிபந்தனை விருப்பு தொடர், வினையெச்ச விருப்பு தொடர், குறையெச்ச விருப்பு தொடர் என்ற மூன்று நிலைகளில் காணப்படுகிறது. குறள் நூற்று நான்கிலும் நிபந்தனை விருப்பு தொடரனையும், குறள் நூத்தி நாற்பதில் வினையெச்ச விருப்பு தொடரனையும், குறள் எண்ணூற்று நாற்பத்தி எட்டில் குறையெச்ச விருப்பு தொடரையும் கொண்டுள்ளது. அடுத்து ஒப்பீட்டு தொடர்கள். ஒப்பீட்டு தொடர்கள் ஒன்றுடன் ஒன்றை ஒப்பு நோக்கி இருப்பவை. இவ்வாறு ஒன்றுடன் ஒன்று ஒப்பிட்டு ஒன்று இரண்டையும் ஒத்த நிலையில் கூறுதல், இரண்டு ஒன்றை விட ஒன்றை உயர்வாகவோ குறைவாகவோ கூறுதல் என இருவகையாக கூறலாம். திருக்குறளில் போல, அன்ன, ஆங்கு, இன் ஆகிய ஒப்பீட்டு உறுப்புகள் ஒத்த நிலையை காட்டுகின்றன. எடுத்துக்காட்டாக வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாறு போல கெடும். ஒன்றை விட ஒன்றை உயர்வாகவோ தாழ்வாகவோ கூறுதல் திருக்குறள்களாக குறள்களாக தாழ்வாகவோ காட்டக்கூடிய குறள் திருக்குறள்களாக குறள் நூற்று நாற்பத்தி நான்கிலும் குறள் ஐநூற்று ஐம்பத்தி ஒன்னிலும் அமைந்துள்ளன. வாக்கிய பெயர்கள். வாக்கியங்களில் பெயர்கள் பல்வேறு வேற்றுமை உருவுகள் ஏற்று வருவதை போன்று வாக்கியங்களை பெயரின் நிலையில் நின்று பல்வேறு வேற்றுமை உருவுகளை ஏற்று வருதலும் உண்டு. இவ்வாறு வாக்கியங்களில் திரு திருக்குறள் எழுவாயாகவும் இவ்வாறு வாக்கியங்கள் திருக்குறளில் எழுவாயாகவும் செயல்படும் பொருளாகவும் காரண வேற்றுமை பெயராகவும் வருகின்றன.
கூட்டு வாக்கியங்கள். கூட்டு வாக்கியங்களில் இலக்கண கூறுகள் கூட்டாக இணைந்து வருகின்றன. உதாரணமாக, செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லா பெருக்கம் பெருமதம் தீர்த்து என்ற குறள். அதாவது எப்படி என்று சொன்னால், பேச்சு வழக்கில் நாம் கூறுவதுண்டு, நான் அதாவது கண்ணன், ராஜா, பொன்னன் மூவரும் சென்றோம் என்று சொல்வோம். அந்த மூவரும் என்று சொல்லக்கூடிய அந்த உம் என்ற வார்த்தை இங்கே தனித்தனியாக சொல்லப்படுகிறது. செருக்கும் சினமும் சிறுமையும் என்ற அந்த உம் என்ற வார்த்தை மூன்று சொற்களிலும் இணைத்து இணைத்து வருகிறது. இதை நாம் பேச்சு வழக்கில் கூறுகின்ற போது கண்ணன், ராஜா, பொன்னன் மூவரும் சென்றோம் என்று நாம் அதை கூறுவோம். இங்கே திருக்குறளில் இவ்வாறு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வினை வழியும் தன் வழியும் மாற்றான வழியும் துணை வழியும் தூக்கி செயல் என்ற இந்த கூற்று வாக்கியங்களை காண முடிகிறது. ஆக திருக்குறளில் பெயர் தொடர்களாக பெயர் தொடர் கூட்டாக இணைந்த வாக்கியங்கள் மிகுதியான எண்ணையில் எண்ணிக்கையில் காணப்படுகின்றன. விடு என்னும் இத்துணை வினை திருக்குறளில் பத்து இடங்களில் காணப்படுகின்றன. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரூரில் உய்த்துவிடும். அதாவது படு ஆள் உறுப்புடன் வரக்கூடிய குறள். எரியால் சுடப்படினும் உய்வுண்டா உய்வார் பெரியார் பிழைத்தொழுவார். இதுல வந்து ஆள் உருவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருமணம் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. இதில் தோன்றா கருவி வேற்றுமை பெயருடன் எடுத்துச் சொல்லப்படுகிறது. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயனும் அஞ்சப்படும் என்ற குறளால் இந்த தோன்றா கருவிக்கான எடுத்துக்காட்டை நாம் காண முடிகிறது. இறுதியாக உயர்ச்சிகள். துணைநிலை வாக்கியத்தில் உள்ள ஒரு சொல்லை தலைமை வாக்கியத்திற்கு உயர்த்தப்படுதல் உயர்ச்சி எனப்படுகிறது. எடுத்துக்காட்டாக, அவர் கண்ணனை நல்லவன் என்று கூறினார் என்ற வாக்கியத்தில், அதாவது உயர்த்தி ஒருவனை நாம் பேசுகின்ற வார்த்தையை அடையாக இங்கே வருகின்ற போது அதற்கு உயர்ச்சிகள் என்று இங்கே கையாளப்படுகிறது. அவர் கண்ணனை நல்லவன், அதாவது இந்த நல்லவன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இங்கே உயர்ச்சியாக சொல்லப்படுகிறது. இதில் அவர் கூறினார் என்பது தலைமை வாக்கியம், கண்ணன் நல்லவன் துணைநிலை வாக்கியம். இதுதான் இங்கே இந்த உயர்ச்சிகளில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகிய இரு வாக்கியம் இரு வாக்கியங்கள் அடங்கியுள்ளன. துணைநிலை வாக்கியத்தில் இழிவாயாக உள்ள கண்ணன் என்ற சொல் தலைமை வாக்கியத்தில் செயல்படுகிற பொருளாக உயர்த்தப்படுகின்றது.